ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அவள் பெயர் சாந்தி கதவை சாத்தி அறையில் படித்து கொண்டிருந்தான் பிளஸ் டூ படிக்கும் வருண் மணி பனிரெண்டை நெருங்க கதவை திறந்து டீயுடன் வந்தாள் சாந்தி ஏமா சிரமப்படுற இன்னும் ஒரு மணி நேரத்தில் படுத்துடுவேன் எதுக்கு டீ போட்டு வந்த என்றான் இருக்கட்டும்பா கண் முழிச்சு படிக்கிற டீ கொடிச்சா தூக்கம் வராது என சொல்லி டீயை அவனிடம் கொடுத்து கதவை மூடி சென்றாள் சிறிது நேரத்தில் பாட்டு இருமும் சத்தம் கேட்டது இரண்டு நாட்களாக இப்படித்தான் தொடர்ந்து விரும்புகிறாள் கதவை திறந்து வெளியே வந்து என்ன பாட்டி தொடர்ந்து இருமர மருந்து எடுத்து தரட்டுமா என்றான் வருண் இப்பதான் குடித்தேன் மருந்தும் தீந்து போச்சு அந்த ஜக்கில் இருக்கிற தண்ணியை கொஞ்சம் ஊற்றி தறியா நாக்கு வறண்டு போச்சுப்பா என்றாள் பாட்டி வயது எழுபதை நெருங்கும் பாட்டி ரொம்பவே தளர்ந்து விட்டால் அடிக்கடி உடம்புக்கு வருகிறது தண்ணீரை டம்ளரில் ஊற்றி தந்தான் வருண் தண்ணீரை குடித்த பின் நீ இன்னும் தூங்கலையா காலையில் கிட்ட சொல்லி இருமல் மருந்து வாங்கிட்டு வர சொல்லணும் நான் இருமி இருமி எல்லாரையும் தூங்க விடாமல் செய்கிறேன் என்ன செய்கிறது என்றாள் பரவாயில்ல பாட்டி நீ படுத்துக்க எனக்கு இன்னும் பரிட்சைக்கு படிக்க வேண்டியிருக்கு என பாட்டியை படுக்க வைத்து போர்வையை போர்த்தினான் காலையில் அப்பா செய்தித்தாள் படித்து கொண்டிருக்க அம்மா காஃபியுடன் வர அங்கு வந்தான் வருண் என்ன வருண் பரிச்சை வரப்போகுது ப்ரிப்பேர் ஆகிட்டியா என்றார் அப்பா படிச்சுட்டே இருக்கேன் இன்னும் டயம் இருக்கே ராத்திரி பூரா பாட்டி ரொம்பவும் மிருமிட்டு இருந்தாங்கப்பா என்றான் வருண் ஆமாம் நானும் கவனிச்சேன் என்றார் அப்பா இப்படி இருமினா எங்கே நிம்மதியாக படிக்க முடியும் என அழைத்து சாந்தி சரி இன்னைக்கு ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரம் வந்து அம்மாவை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன் தொடர்ந்து ரொம்ப இருமலாக இருக்குது போய் எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்ப்போம் என்றார் அப்பா நான் போய் குளிச்சுட்டு வரேன் என்றான் வருண் எதுக்கு இப்போ தேவையில்லாமல் செலவு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் டெஸ்ட்டு பண்ணி என்னாக போகுது இருமல் போனால் இன்னொன்று தினம் ஏதாவது சொல்லிட்டு தான் இருக்காங்க மருந்து மாத்திரை வாங்கவே ஒரு தொகை செலவாகுது இதில் டாக்டர் ஃபீஸு டெஸ்ட்டுன்னு ஆயிரக்கணக்கில் செலவாகும் என்றால் சாந்தி என்ன பண்ண சொல்கிற பார்த்து தானே ஆகணும் என்றார் ஒன்னும் வேண்டாம் இருமல் மருந்து தீந்து போச்சு கடையில் கேட்டு இருமல் மருந்து வாங்கிட்டு வாங்க போதும் கஷாயம் போட்டு தானே ரெண்டே நாளில் சரியாயிடும் என்றார் இல்லைம்மா எனக்கும் அவங்கள பார்க்க பாவமாக இருக்கு சரியா சாப்பிட்றதில்ல எழுந்து நடக்க கூட தெம்பில்லாம சிரமப்படுறாங்க போய் டாக்டர் டாக்டர்கிட்ட காண்பிச்சுட்டு வந்தா நல்லதுன்னு தோணுது என்றார் உங்களுக்கு நான் சொல்றது விளங்குதா இல்லையா இப்போ உங்க அம்மாவுக்கு ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி தான் ஆகணுமா இல்லை செலவு பண்ணியவுடன் எழுந்து ஓட போகிறாங்களா பொழுதுக்கும் படுக்கையில் இருக்கிறவங்களுக்கு இந்த வைத்தியம் தேவையா நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க போதும் சாயந்தரம் வேலை முடிஞ்சு வரும்போது இருமல் மருந்து வாங்கிட்டு வாங்க சும்மா சொன்னதையே சொல்லிட்டு இருக்காதீங்க புரியுதா கோபமாக கத்தினால் சாந்தி பள்ளிக்கு கிளம்ப தயாரானான் வருண் மதியத்துக்கு எலுமிச்சம்பழ சாதம் உருளைக்கிழங்கு வருவல் செய்து டிஃபன் பாக்ஸில் வச்சுருக்கேன் மிச்சம் வைக்காமல் சாப்பிடு படிக்கிற பிள்ளை உடம்ப பார்த்துக்கணும் என்றால் சாந்தி எதுக்குமா வேலையை எழுத்து இருக்க தயிர் சாதம் மட்டும் போதாதா என்றான் வருண் உனக்கு செய்கிறதுல எனக்கு என்ன சிரமம் நீ நல்லா சாப்பிட்டு வந்தா அதுவே சந்தோஷம் என்றாள் பாட்டி படுத்திருக்கும் அறைக்கு வந்தான் வருண் படுக்கையில் கண்மூடி படுத்திருந்தால் பாட்டி பாட்டி தூங்குறியா நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன் மெல்ல கண் திறந்து எதிரில் நிற்கும் பேரனை பார்த்து போயிட்டு வாப்பா பார்த்து ஜாக்கிரதையா போ என்றாள் பாட்டி சரி பாட்டி இருமளிப்பா பரவாயில்லையா என்றான் வருண் எங்கப்பா காலையில் கொஞ்ச நேரம் மசந்து தூங்கினேன் என்னமோ இந்த கடவுள் இன்னும் என்னை பூமியில் வச்சு எல்லாரையும் சிரமப்படுத்துகிறான் என்றாள் பாட்டி சரி பாட்டி அம்மா கஷாயம் போட்டுத்தாரேன்னு சொன்னாங்க குடிச்சிட்டு தூங்குங்க சாயந்தரம் வந்து பார்க்குறேன் என்றான் வருண் சைக்கிள் கேரியரில் பேக் மற்றும் லஞ்ச் பாக்ஸை வைத்து சரிம்மா நான் கிளம்புறேன் என்றான் சரி வருண் பார்த்து போ ஒழுங்கா சாப்பிடு சாயந்தரம் உனக்கு பிடிச்ச டிஃபன் ஏதாவது செஞ்சு வைக்கிறேன் என்றாள் சாந்தி சைக்கிளில் ஏறும் முன் அம்மாவை பார்த்து அம்மா நான் அப்பா மாதிரி இருக்க மாட்டேன் நீ எனக்காக எவ்வளோ செய்கிற மேல் எவ்வளோ பிரியம் பாசமைச்சிருக்க நாளைக்கு எனக்கு கல்யாணமாகி வயசாகும் போது உனக்கு உடம்பு உடம்புக்கு முடியாமல் வந்தால் என் மனைவி மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போக வேண்டாம் மருந்து மட்டும் வாங்கி கொடுத்தா போதும் வீண் செலவு செய்ய வேண்டாம்னு சொன்னால் அப்பா மாதிரி அதை கேட்டுக்கிட்டு பாயை மூடிட்டு போக மாட்டேன் உன் வேலையை பாரு என் அம்மாவை எப்படி கவனிக்கிறதுன்னு எனக்கு தெரியும் கொண்டாட்டிங்கிறதுக்காக நீ சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்ட மாட்டேன்னு சொல்லிவிடுவேன் உன்னை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போய் காண்பிச்சு உன்னை நல்லா பார்த்துப்பேன் சரிம்மா நான் கிளம்புறேன் என்றான் வருண் சைக்கிளில் ஏறும்போது அவன் பேசியது மனதில் முள்ளென தைக்க அந்த இடத்தை விட்டு அசையாமல் அப்படியே நின்றாள் சாந்தி